Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, நம்ம குரூப் 4 ஆஸ்பிரண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணும். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ இந்த tnpsc தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, பிரபாகரர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 2026க்கு அந்த வருது பார்த்தீங்களா எக்ஸாமு, அதுக்குண்டான ஆனுவல் பிளானர் வந்து நாங்கள் டிசம்பர் மாதம் 2025 அன்றைக்கி ரிலீஸ் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இனிமேல் வருஷம் வருஷம் எக்ஸாம் இருக்குங்கிறது நமக்கு கண் கூட தெரியுது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இனியும் காலம் தாழ்த்தாமல், ஓகேவா, இனியும் காலம் தாழ்த்தாமல் எல்லோரும் போயிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. குரூப் 2 முடிச்சதுலேருந்து அக்டோபர் மாதத்துலேருந்து கம்பல்சரி காலையில் தமிழ், மதியம் மேக்ஸ், அப்படியே அப்புறம் ஜிஎஸ், அந்த மூணு டெய்லியும் மூணு இருக்கிற மாதிரி கவர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. 2026 கம்பல்சரி ஒரு எக்ஸாம் இருக்குது, அதில் நம்ம கோட்டை விடக்கூடாது, அதை நம்ம பார்த்துக்கணும். இனியும் நம்ம நேரம் தாழ்த்தான பிரச்சனை இல்லை. இனிமேல் நேரம் தாழ்த்தாமல் படித்தா நம்ம வந்து இந்த தேர்வில் வெற்றி அடையலாம். அவங்க அவுட் சோர்ஸ் கேட்பாங்களா, ஸ்கூல் புக் கேட்பாங்களா நமக்கு தெரியாது. ஸோ ரெண்டையுமே படிக்கணும். ஸ்கூல் புக்கும் படிங்க, ஒரு 90% ஸ்கூல் புக் கொடுத்துருங்க, 10% அவுட் சோர்ஸ் கொடுங்க, சரியா? ஆல்ரெடி ஸ்கூல் புக் படித்து முடித்தவங்களுக்கு அவுட் சோர்ஸ் தான் படிக்க வேண்டிய நேரம் வரும். இதுவே இப்போ தான் ஸ்கூல் புக்கு படிக்க போகிறீங்கன்னா ஸ்கூல் புக்கு மட்டும் படிங்க, அதுக்கப்புறம் வேணால் நம்ம அவுட் சோர்ஸ் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு ஸ்கூல் புக் படிச்சுட்டு வாங்க. அப்புறம் வந்து வேறு என்னென்ன உங்கள் டிப்ஸ் இருக்கோ அது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த 2020 எக்ஸாமில் கண்டிப்பாக போயே ஆகணும். அவங்க அவுட் சோர்ஸ் வச்சாலும் சரி, ஸ்கூல் புக் வச்சாலும் சரி, எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்கலாம், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். சரி, நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். 2026 குரூப் 4க்கு ரெடியாக இருக்கிறவங்க மட்டும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் எப்படி ஃபாலோ பண்ணுறேன் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.